மு க ஸ்டாலினுடைய லட்சியம் உதயநிதியை முதல்வராக்குவது. இதே போல சோனியா காந்தியும் ராகுல பிரதமர் பிரதமராக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ரெண்டுமே நடக்காது, பாஜக இருக்கிற வரைக்கும் இது ரெண்டுமே நடக்காது அப்படிங்கிறார்.
பதட்டத்துல என்ன பேசணுன்றது தெரியாம அமித்ஷா அவர்கள் உளறிட்டு போயிருக்காருன்றதான் இதை நம்ம பார்க்கணும். ஆஹ் இளந்தலைவரை பற்றி சொல்வதோ இல்ல நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் வந்து இன்னைக்கு அவரு அந்த சாருக்கு எதிரான தன்னுடைய பயணத்தை தொடங்கி இன்னைக்கு பீகார்ல அவருடைய எழுச்சி பயணம்ன்றது எந்த இடத்தை எட்டி இருக்கின்றத ஊடகங்கள் மூலமா கண்கூடா தெரிஞ்சிட்டு இருக்கு. உலகமே திரும்பி பார்த்துட்டு இருக்கு. ஆஹ் எவ்வளவு பெரிய தேர்தல் முறைகேடுகளை பாஜக இத்தனை நாட்கள் அரங்கேற்றி இருக்கு, என்ன அரங்கேற்ற பிளான் பண்ணியிருக்குன்றது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு. அந்த பதட்டத்தையும் அந்த பதட்டத்தை மடைமாற்றுவதற்காகவும் இந்த செய்திகளை ம மறைப்பதற்காகவும் இன்னைக்கு வந்து அவரு தமிழ்நாட்டுல பேசிட்டு போயிருக்காரு. பேசினவர் எங்க இடத்துலயும் அவருடைய கூட்டணி கட்சி அதிமுகவை பத்தி பேசினாருடைய இபிஎஸ் பத்தி பேசல. சோ அதுதான் இன்னைக்கு பேசு பொருளா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து தலைவரை பற்றி சொல்லியது வந்து எப்படி ஏத்துக்க முடியாதுன்னா, நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொன்னார், it is not a kingdom. இப்ப நீங்க வந்து ஒருபோதும் தமிழர்களுடைய மனத்தை வெல்ல முடியாதுன்னு அவர் நாடாளுமன்றத்துல சொன்னது மிகப்பெரிய அளவுல ஒரு காயத்தை அமித்ஷாவுக்கும் உண்டு பண்ணியிருக்கோம். அது வந்து இன்னைக்கு எதிரொலிக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அவருக்கு அதனோட பயத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து அவர் பேசிட்டு போனது. ஊழல்களுடைய ஒட்டுமொத்த அரசா அவர்கள் இருந்ததை மறைப்பதற்கு எப்போதெல்லாம் அவர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுதோ அதை மடைமாற்றுவதற்கு உடனடியாக ஏதாவது ஒண்ணு பேசுறதுன்றது வந்து பாஜகவுக்கு கைவந்த கலை. கடந்த காலங்கள்ல அவர்கள் செய்த அயோத்தி ராமர் கோயில் திட்டத்தில் நடந்த மிகப்பெரிய ஊழலை பற்றி நாடே பேசும்போது இவர்கள் அதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வேற ஒரு விஷயத்து பக்கம் அந்த மடைமாற்றம் செய்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல இன்னைக்கு அந்த பதவி பொறுப்பு சட்டத்தை அவசர கதியில நிறைவேற்ற துடிக்கிறதும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை பற்றி பேசக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக ஆஹ் ஏதோ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊழல் அமைச்சர்கள்னு சொல்றாரு. அவர் சொல்றது ஒரு வேளை அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய எடப்பாடியோ இல்ல வேலுமணியோ இல்ல தங்கமணியோ யார சொல்றான்றது அமித்ஷாவை தான். எங்களுடைய தகுதியை முடிவு பண்றதுக்கு அமித்ஷாவுக்கு என்ன சார் தகுதி இருக்கு? அமித்ஷாவுக்கு என்ன தகுதி இருக்கு நீங்க சொல்லுங்க. தொடர்ச்சியாக இந்த நாட்டுல மதத்தின் மூலமாகவும் கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலமா ஆட்சியை பிடித்த இவர்களுக்கு எங்களை பற்றி பேசுவதற்கோ எங்களுடைய தலைவரை பற்றி பேசுவதற்கோ என்ன அருகதை இருக்குது அமித்ஷாவுக்கு சொல்லுங்க? முழுக்க முழுக்க மதவாத அரசியலை முன்னெடுக்கக்கூடிய என்டிஏ ஆட்களுக்கோ என்டிஏ தலைவர்களுக்கோ நம்முடைய தலைவரோட இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய மாடலை தானே மற்ற மாடல்களை நீங்களே எடுத்துட்டு போறீங்களா? நீங்க ஆட்சி செய்கிறன்ற மாடல் இருக்க திராவிட மாடலுடைய மாடல் மாடலை தானே எடுத்துட்டு போறீங்க. இங்க திராவிட மாடல்ல தலைவர் கொண்டு வந்த இலவச பஸ் ஆகட்டும், அன்னைக்கு இந்த இலவச பஸ் தானே உங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கிற ஆந்திராவில வருது. அப்படி உங்களால ஒரு காழ்ப்புணர்ச்சியில இந்த அரசுகளுடைய செயல்பாடுகள் மற்ற மாநிலங்கள்ல இதை பார்த்து அதை கொண்டு போகும்போது அதனுடைய வைத்தறிச்சல் தான் நீங்க வந்து நீங்க இங்க நின்று பேசுறீங்க. எங்களை பற்றி பேசுவதற்கோ எங்களுடைய முதலமைச்சரை பற்றி பேசுவதற்கோ அமித்ஷாவுக்கு எந்த அருகதை